Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நல்லன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியேனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி மூணாவது பாசுரம் கற்றுக்கொள்வோம். மாரி மாரி மலை மலை முழைஞ்சில் முழைஞ்சில் மன்னி மன்னி கிடந்துறங்கும் கிடந்துறங்கும் சீரிய சீரிய சிங்கம் சிங்கம் அறிவுற்று அறிவுற்று தீ விழித்து தீ விழித்து வேரி மயிர் வேரி மயிர் பொங்க பொங்க எப்பாடும் எப்பாடும் பேர்ந்துதறி பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு முழங்கி புறப்பட்டு போதருமா போலே போதருமா போலே நீ நீ பூவை பூவண்ணா பூவை பூவண்ணா உன் கோயில் உன் கோயில் நின்றும் நின்றும் இங்கனே இங்கனே போந்தருளி போந்தருளி கோப்புடைய கோப்புடைய சீரிய சீரிய சிங்காசனத்திருந்து சிங்காசனத்திருந்து யாம் வந்த யாம் வந்த காரியம் காரியம் ஆராய்ந்தருளேலோ ஆராய்ந்தருளேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய். மாரி மலை முழைஞ்சுல் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். மாரிமலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தரி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போல நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றும் இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருளேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய இருபத்தி மூன்றாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. இந்த பாசுரத்தினாலே கண்ணனம்பெருமாளிடத்திலே தாங்கள் வந்த காரியத்தை ஆராய்ந்து அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். பாவை நோன்பு இருக்கக்கூடிய இந்த ஆய்ச்சிகள் அனைவரும் பகவானிடத்துல தங்களுடைய மனதிலே இருக்கக்கூடியதை, தங்களுடைய மன விருப்பத்தை சொல்லி அதை அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி பிரார்த்திக்கிறதாக இந்த இருபத்தி மூன்றாவது பாசுரம் அமைந்திருக்கிறது. திருப்பாவையின் இருபத்தி மூன்றாவது பாசுரத்தின் பொருள் விளக்கம், அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல திருப்பாவை முப்பதும் எளிய விளக்கம் என்று சொல்லி ஒரு லிங்க் வீடியோ கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு லிங்கை கொண்டு தாங்கள் இந்த பாசுரத்தினுடைய பொருள் விளக்கத்தை ஆழ்ந்து அனுபவிக்கலாம். தங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர், தெரிந்தவர்கள், அறிந்தவர்கள் அனைவருக்குமே இதை பற்றி மிக விளக்கமாக எடுத்துச் சொல்லி அவர்களும் கேட்கும்படி செய்யலாம்.
இந்த இருபத்தி மூன்றாவது பாசுரம் தினசரி பாராயணம் செய்ய வேண்டியது. அப்படி பாராயணம் செய்வதினாலே பகவான் நம்முடைய மன விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கிறார். உசத்தியான பாசுரம், மிக உயர்ந்ததான தத்துவம். ஆண்டாள் நாச்சியார் பகவானிடத்துல தன்னுடைய விருப்பங்களை தெரிவிக்கின்றதான ஒரு பாசுரம். ஆழ்ந்து அனுபவித்து பொருள் உணர்ந்து மனப்பூர்வமாக பக்தி பூர்வமாக பாராயணம் செய்ய வேண்டும். கண்ணனம்பெருமான் நிச்சயமாக நமக்கு அனுக்கிரகம் பண்ணக்கூடியவன். பாசுரத்தை பாராயணம் செய்வோம். நம்முடைய எல்லா விதமான மன விருப்பங்களையும் பகவானிடத்துல சொல்லி அவனும் நமக்கு அனுக்கிரகம் பண்ணுவதை அனுபவிப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.